நடிகர் நாகார்ஜுனாவிற்கு வயதே ஆகவில்லை எனவும் ஆராய்ச்சி செய்து காரணத்தை கண்டுபிடியுங்கள் என்றும் நடிகர் விஜய் சேதுபதி சென்னை கிண்டியில் நடைபெற்ற ஜியோ ஹாட்ஸ்டார் நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படங்கள் மற்றும் இணைய தொடர்களை அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சியில் கலகலப்பாக பேசியது அனைவரையும் கவர்ந்தது.
நாக் சார் மாதிரி சச் ஜென்டில்மேன். நம்ம நான் தெலுங்கு போயிருந்தேன். இவருக்கு எப்பவுமே வயசாக மாட்டேங்குது, அது ஏன்னு தெரியவே இல்லை. நிறைய ஆன்டி ஏஜிங் பற்றி ரிசர்ச்லாம் பண்ணுறாங்க. இவரை கூட்டு போய் பண்ணுங்க, அது தயவு செஞ்சு ரிசர்ச். கண்டிப்பாக முடியிலேருந்து மொத்தமாக மனுஷன் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கார். அண்ட் எப்பயுமே ஒரு கூல், ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு வைப் அவர்கிட்ட இருக்கும். நான் சின்ன வயசில் அவர் படங்கள் பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்குமே ஏதோ நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்துட்டேன், அவர் இன்னமும் நான் டிவியில் பார்த்த அதே மனுஷனாகவே இருக்கிறார்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.